அக்கா அக்கா
வன்மையாக கண்டிக்கிறோம். விழித்திரு, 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 விழித்திரு. தமிழக அரசு பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு,
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு,
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பெண் உரிமைக்கு முன்னுரிமை கொடு,
பெண் உரிமைக்கு முன்னுரிமை கொடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
விழித்திரு, விழித்திரு, தமிழக அரசை விழித்திரு,
விழித்திரு, விழித்திரு. தமிழக அரசை விழித்திரு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்,
தமிழக அரசை கண்டிக்கிறோம். ஒரு நிகழ்வு
இப்போ தூத்துக்குடி தூத்துக்குடி நீதிமன்றம்
நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் நீதிபதி இல்லாதனால பல வழக்குகள் நிலுவையில் இருக்கு. இப்போ எல்லா மாவட்டத்திற்கும், எங்க மாவட்டத்துக்கு மட்டும் அல்ல, தூத்துக்குடி மாவட்டம், நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மட்டும் அல்ல, எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா போக்சோ நீதிமன்றத்துக்கும் நீதிபதிகள் அவசியம் தேவை. அதை தமிழக அரசு ஏற்று இந்த எங்களோட வேண்டுகோளை வந்து நிறைவேற்றணும். ஏன்னா நிலுவையில் இருக்க எல்லா வழக்குகளும், அந்த வழக்குகளை நல்ல ஒரு நீதிபதி இருந்தால் மட்டுமே அதை நாங்கள் சரிப்படுத்த முடியும். அதனால எங்களோட இந்த கண்டன போராட்டத்தின் மூலியமா இதை ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு சமர்ப்பி சமர்ப்பிக்கிறோம். தமிழக அரசு இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அப்புறம் நீங்க எதாவது சொல்லணும்.
பேசலாமா?
இந்த ஒரு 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 வரேன்.
தலைமை நிர்வாகி திரு எஸ் டி ஆர் சாமுவேல் அவர்கள் தலைமையில் மாவட்ட மகளிர் அணி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது எதுக்காகனா, கன்னியாகுமரி பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்காக, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்காக இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தளபதியார் இதனால் ரொம்ப மனம் நொந்து ஒரு கடிதம் கூட நமக்கு எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தை பார்த்தாலே தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் தங்கை கிடந்த கொடுமை கொடுமைக்காக அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு. தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆயிர ஐயாயிரத்தி எண்ணூறு வழக்குகள் இன்னும் குற்றப்பத்திரிகையாகவே இருக்குது. அதுக்கான எந்த தண்டனையும் நிறைவேற்றப்படலை, அதுக்கான முடிவுகளும் எடுக்கப்படலை. அதனால தமிழக அரசுகிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இதுக்கான இந்த மாதிரி குற்றங்கள் இனி நடக்காமல் இருக்கணும். அதுக்கு ஒரே வழி என்னன்னா மக்கள் விழித்தெழணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியாருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து அவரை கொண்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கேன். எந்த கட்சியும் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்க மாட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், நாங்கள் அதுக்கு வாக்கு கொடுக்கணும்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்குறோம். நான் வாக்கு கொடுக்குறேன். எங்கள் தளபதியார் பெண்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். அவங்களுக்கு முழு சுதந்திரம், முழு பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும்னு நான் உறுதியாக சொல்கிறேன்.
என் பேரு நமக்கு வந்திருக்கு. அவர் எவ்வளவு மனவேதனையோட இந்த கடிதத்தை எழுதியிருப்பாருன்னு இது மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரசுரம் வந்து உங்க எல்லாருக்குமே வழங்கப்படும். இதை பார்த்து படிச்சு நீங்க தெரிஞ்சு நிலையம் அங்க வர்ற வந்து பயணிகளுக்கு நாங்க வந்து இதை விநியோகம் செய்யறோம்.
இல்ல, இது வந்து பஸ் ஸ்டாண்ட்ல போ. பாப்பா கொடுங்க.
நம்ம அண்ணன் நமக்காக எழுதியிருக்காரு. பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு அவர் மனம் வேதனையோடு தெரிவிச்சு இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. எல்லாரும் படிங்க, மனமா இருக்கு. பெண்ணுக்காக தளபதியார் எழுதி வெளியிட்ட கடிதம் தான் இது. அதனால கடிதத்தை படிங்க, எல்லாரும் விழிப்புணர்வோட செயல்படுங்க, மனமா இருக்கு. இந்த கடிதம் விஜய் அண்ணா நமக்காக எழுதியிருக்கிற கடிதம். அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட வன்கொடுமைக்கு எதிராக அவர் வேதனை தெரிவிச்சு இந்த லெட்டர் எழுதியிருக்காரு. அதனால இந்த கடிதத்தை படிங்க எல்லாரும். மனம் மக்களே, இந்த கடிதம் வந்து இந்த கடிதம் தளபதியார் விஜய் வந்து நமக்கு பெண்களுக்காக எழுதின கடிதம் இது.
கொடுங்க.
அந்த பெண்ணுக்கு கன்னியாகுமரி பொண்ணு அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலின கொடுமையால இப்ப துன்புறுத்தப்பட்டாங்க. அந்த பெண்ணுக்கு எதிராக அண்ணன் மன வேதனை தெரிவிச்சு இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க விஜய் அண்ணன். அந்த கடிதத்தை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
கொடுங்க கொடுங்க அப்படி.
பெண்கள் நினைச்சா எது வேணா பண்ணலாம். அதனால விஜய் அண்ணன் பின்னாடி எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒருமிச்சு இந்த இதை செயல்படுத்துவோம்.
கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
எங்கள் அண்ணன் தம்பி தளபதி விஜய்க்கு.
சார்.